நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவு நண்பர்கள் வந்து கமெண்ட்டில் வந்து தொடர்ந்து கேள்வி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு உண்டான பதில். என்ன கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, B,lit படித்த நாங்கள் வந்து இந்த T R B அறிவிப்பில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு பணியிடங்களுக்கான அறிவிப்பில் அதில் நாங்கள் வந்து எழுத எலிஜிபிளா அப்படின்னு வந்து பொதுவாக வந்து கேட்டிருக்காங்க. ஒருத்தர் அழகப்பா யூனிவர்சிட்டியில் B,lit படிச்சிருக்கிறேன், நான் வந்து எழுதலாமா அப்படின்னு வந்து கேட்டுருந்தார். அவர்களுக்கு உடைய ஒரு வீடியோ பதிவு, சரிங்களா? நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றதுனால கேட்டாங்க. நிறைய பேர் இருக்காங்க வேறு, அவங்களுக்கு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கு உண்டான வீடியோ பதிவு. உங்களுடைய டிகிரி, சரிங்களா, எந்த இயரில் முடிச்சிங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு அது வந்து எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிறத அந்த T R B நோட்டிஃபிகேஷனில் நல்லா ஸ்க்ரோல் பண்ணி நல்லா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கீழே, சரிங்களா, இது வந்து எலிஜிபிளாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எந்த இயரில் படிச்சிங்க, அந்த இயரில் படித்த டிகிரி ஓகேவா இல்லையா, எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனை கிளியராக படிங்க, ஃபுல்லாக கடைசி வரைக்கும். நீங்கள் எலிஜிபிளாக இல்லையா, எப்படி அப்ளை பண்ணலாம், என்ன பண்ணலான்னு முழுசாக நல்லா படிங்க அந்த நோட்டிஃபிகேஷனை, சரிங்களா? கீழே வந்து உங்களுக்கு வந்து அந்த டிகிரி எலிஜிபிளாக இல்லையா அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். B,lit Tamil, Annamalai university, Bharathiar university, B,lit Tamil, Madras university, இது வந்து ஈக்குவலண்ட்டு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதே பார்த்தீங்கன்னா அழகப்பா யூனிவர்சிட்டி அது வந்து இல்லை, நான் பார்த்த வரைக்கும். நீங்கள் நோட்டிஃபிகேஷனை கிளியராக பார்த்துங்க, சரிங்களா? அதே பார்த்தீங்கன்னா இந்த B,lit பாருங்கள், இரண்டாயிரத்தி பன்னெண்டு இது வந்து எலிஜிபிள். ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டில் B,lit முடித்தவங்களுக்கு அது வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இங்கே பாருங்கள், B,lit Tamil double degree programme, duration one year distance education, Annamalai university B,lit Tamil not equivalent ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இதே அண்ணாமலை யூனிவர்சிட்டி இது பார்த்திங்கன்னா எலிஜிபிள் இல்லை ரெண்டாயிரத்தி பதினெட்டில், சரிங்களா? ஆக அந்த இயர், எந்த இயர் வந்து அந்த யூனிவர்சிட்டியில் முடிச்சிங்க அப்படிங்கிறத பொறுத்து அது வந்து ஈக்குவலண்ட்டாக ஈக்குவலண்ட் இல்லையா அப்படிங்கிறத தெளிவாக பட்டியல் போட்டு உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கொடுத்துட்றாங்க, சரிங்களா? நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் நல்லா ஷெடியூலில் B,lit தமிழ் இங்கே மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு ஈக்குவலாக அண்ணாமலை யூனிவர்சிட்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் புலவர் பட்டயம் இங்கே பாருங்கள், three years Bharathiar university B A Tamil, இதுக்கு வந்து ஈக்குவலண்ட்டு, அதாவது தமிழ் பண்டிட்டு அதை சொல்லுவாங்க. புலவர் பட்டயம் த்ரீ இயர்ஸ் பாருங்கள், இது வந்து மூன்று வருடம். இது வந்து பிஏ தமிழுக்கு வந்து ஈக்குவலண்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு படித்தவங்களுக்கு இதை வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து ஈக்குவலண்ட்டு பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்கு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து த்ரீ இயர்ஸு புலவர் பட்டயம் அப்படிங்க இது வந்து கொடுத்துருக்காங்க. பாரதிதாசன் யூனிவர்சிட்டி இது வந்து ஈக்குவலண்ட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஓகே. உங்களுக்கு அதே அப்படி ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்தீங்கன்னா B A Tamil functional Tamil Nadu open university இது வந்து not equivalent. நீங்கள் எந்த இயர் படிச்சீங்க அப்படிங்கிறத தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஷெட்யூலில் பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஓகே பி அது பாருங்கள், B Lit Tamil double degree program இது வந்து not equivalent. புலவர் பட்டயம் Bharathidasan university B Lit Tamil Bharathidasan university புலவர் பட்டயம் படிச்சுங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முடிச்சுங்க. இது வந்து ஈக்குவலண்ட்டு. சரிங்களா? B,lit தமிழுக்கு இது வந்து ஈக்குவலண்ட்டு. இப்படி உங்கள் ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு வந்து தெரியும். B A Tamil literature with information technology இது வந்து அழகப்பா யூனிவர்சிட்டி, இது வந்து not equivalent. சரிங்களா? ஒருத்தர் கேட்டிருந்தார் அழகப்பா யூனிவர்சிட்டி எழுதலாமா அப்படின்னு சொல்லிட்டு, அவருக்கு அது வந்து அழகப்பா யூனிவர்சிட்டி இங்கே எலிஜிபிள் இல்லை. சரிங்களா? இதில் உங்களுக்கு வந்து கிளியராக ஷெட்யூலில் போட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் அதை பார்த்து நீங்கள் எலிஜிபிளாக இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு உண்டான வீடியோ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். புதிய நண்பராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.